ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இயற்கை மூலிகைகளின் சக்தி இப்பொழுது உங்களின் கையில். முப்பத்தி ஐந்து வகையான மூலிகைகள், வேப்பம்பூ, பிரிங்கிராஜ், ஆலோவேரா, ஹிபக்கஸ், ஆமணக்கு, ரோஸ்மேரி மற்றும் பல மூலிகைகள் ஒன்றாக இணைந்து உங்கள் முடியின் ஆரோக்கியத்தை முழுமையாக பாதுகாக்கிறது. முடி உதிர்வை முற்றிலும் குறைக்கும், வேர்களை பலப்படுத்தும் மற்றும் இயற்கையான முடிக்கு ஒளிவீச்சை தரும். பொடுகை நீக்கி தலைமுடிக்கு ஆழமான ஈரப்பதத்தை வழங்கும். ரசாயனம் இல்லாத பாதுகாப்பு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இயற்கை மூலிகைகள். ஒரே வாரத்தில் மிருதுவான ஆரோக்கியமான முடி. உங்கள் குடும்பம் முழுவதும் பயன்படுத்தலாம். முடிக்கு பாதுகாப்பான தேர்வு. B B Oregano Cosmetic Manufacturing Company, இரநூத்தி பதினொன்று பார் தொண்ணூற்றி நாலு, பஜார் வீதி, ரெண்டாவது மாடி, விருத்தாசலம், கடலூர் மாவட்டம், தமிழ்நாடு. Nine zero eight zero eight seven six double two three. உங்கள் முடியின் அழகை இயற்கை ரகசியம் பிபி ஆர்கனோ.